கேட்கலாம். அடுத்த சுற்றுல வர திரு பொன்ராஜ், எப்படி பார்க்குறீங்க திரு vijay? நீங்கள் நிறைய கட்சிகளை ஆலோசகராக அல்லது நெருக்கமாக இருந்தெல்லாம் பார்த்த இடத்துல இருந்தும் புதிதாக அரசியலுக்கு ஒருத்தர் வரார். தமிழ்நாட்டில் எப்போவுமே மாற்று அரசியல் வேணும்னு சொல்லக்கூடிய ஒரு க்ரௌட் நிறைய பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அப்படி ஒரு இடத்தை அவர் நோக்கி வருகிறாரா, அல்லது 26 அல்லது 31 களம் வேறா வரும், அடுத்த தலைமுறை வருது அப்படிங்கிற இடத்துல இருந்து வராரா, எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
முதல்ல Tamilaga vetri Kazhagam உருவாக்கிய திரு vijay அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரணும், இது மாதிரி ஒரு புது சக்திகள் தோன்ற வேண்டும், தோன்றியிருக்கிறது, வாழ்த்துக்கள். நீங்க கேட்டது மாதிரி அதாவது ஒரு தெளிவான ஒரு அறிக்கை, அதாவது இன்னைக்கு வந்த அறிக்கை வந்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனை மிகுந்த ஒரு அறிக்கை. தனது நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே அது எல்லா ஐயங்களையும் அது போக்கி இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஒண்ணு, அவரை பற்றிய ஐயங்கள், அவரை பற்றிய கேள்விகள், ஏன் 2024 வரல, ஏன் 2026 வர்றாரு என்ற கேள்விகளுக்கான அனைத்து ஐயங்களையும் அது போக்கி இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த vijay அவர்கள் இன்றைக்கு சினிமா மார்க்கெட்ல இன்றைக்கு பீக்ல இருக்கக்கூடிய சமயத்துல, அதாவது ஒரு படம் நடிச்சா 200 கோடி, 2 படம் நடிச்சா 400 கோடி, இந்த 400 கோடியை தியாகம் பண்ணிவிட்டு நான் வந்து அரசியலுக்கு வருகிறேன் என்ற எந்த விதமான அத்தியாவசிய தேவையும் அவருக்கு இல்லை. ஆனாலும் வருகிறேன், எனக்கு அரசியல் வேட்கை இருக்கிறது என்று அவர் சொல்கிறார் என்று சொன்னால் அவருக்கு உண்மையிலேயே அரசியலில் நாட்டம் இருக்கிறது என்றுதான் அர்த்தம்.
சினிமாவில் ரிட்டையர்மெண்ட் அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அரசியலுக்கு வருகிறார், அதை விட்டுட்டு வர்றார் முழு நேரமா.
அந்த 400 கோடி, ஆமா, அரசியலுக்கு வர்றாரு, முழு நேரமா வர்றாரு.
ஓகே.
இதுல ஒரு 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 உண்மையான ஒரு ஒரு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புறேன், சொல்றேன் நான். அதுக்கு முன்னால இவரை நம்பி வந்து ஒரு 15 ஆண்டு காலம் ரசிகர்கள் வந்து மக்கள் vijay மக்கள் இயக்கம் என்ற இயக்கத்தை தோற்றுவித்து பல்வேறு சமூக நலப்பணிகளை அவங்க வந்து தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கும் அந்த அரசியல் ஆர்வம் இருக்கிறது. அவர்களும் உள்ளாட்சி தேர்தலில் களம் இறங்கி இருக்கிறார்கள். அவர்களும் பல்வேறு தேர்தல் அனுபவங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த அந்த ரசிகர்களை வந்து அரசியல் படுத்துவதற்கு அவர்களது எண்ணங்களை ஏமாற்றாமல் வந்த ஒரு நடிகராக நான் vijay பார்க்கிறேன். ஏன்னா இது வந்து கமல் வரமாட்டார், ட்விட்டர்லயே வந்து அவர் தன் கருத்துக்களை எதிர்ப்பு தெரிவிப்பார் என்ற நிலையில அவருமே ஒரு உச்சபட்ச நடிகர். கமல்ஹாசன் வந்து ஒரு உச்சபட்ச நடிகர். அவருக்குமே 150 கோடி மார்க்கெட்டு, கிட்டத்தட்ட 2 படம் நடிச்சாலே 300 கோடி மார்க்கெட். அந்த சூழல்ல ரஜினிகாந்த் வரேன்னு சொல்லிட்டு வர முடியாம போனப்ப வராமல் போனப்ப கமல் தைரியமாக களத்திற்கு வந்தவர் கமலஹாசன். அவரை போல இவர் வந்து, ஆனால் கமல் வந்து அரசியலும் ஒரு கால், எனக்கு தொழில் என்பது நடிப்பு, அந்த நடிப்பை வந்து நான் தொடர்ந்து செய்வேன் என்று சொல்லி நடிப்பையும் அரசியலையும் இரண்டு கால்களாக அவர் செயல்படுத்திக் கொண்டார். அது அவர் அரசியல் பாணி, அது அரசியல் பக்குவம். ஆனால் vijay அவர்கள் தெளிவாக இன்றைக்கு கொடுத்த அறிக்கையில வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஒரு படம் இருக்கிறது, அந்த ஒரு படத்தை முடித்துவிட்டு நான் முழு நேர அரசியல் பணியில் ஈடுபட இருக்கிறேன் என்ற ஒரு கருத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ஓகே.
அப்ப இது இரண்டாவது. மூணாவது, இது ஒரு மாற்று சக்தியாக அவர் வந்தா எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்
மாற்று சக்தி, ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் என்ற நிலையில இவர் வந்தால் அந்த 10% இல்லைன்னா 20% 15% இருக்கக்கூடிய ஓட்டுகளை பிரிப்பதோ இல்லது அதை முழுமையாக வாங்குவதோ, விஜயகாந்த் மாதிரி ஒரு 10% வாங்குவதோ, இல்ல வந்து நாம் தமிழர் சீமான் மாதிரி ஒரு 8% அடைவதோ, இல்ல கமல் மாதிரி ஒரு 4% அடைவதோ எந்த விதமான பலனையும் கொடுக்காது.
ம் ம் ம்
அப்ப இவர் வந்து ஒரு முதன்மை சக்தியாக, பிரைமரி ஃபோர்ஸாக அவர் வந்து தன்னை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு மனதிலே வைத்துதான் அவர் 2026 தேர்ந்தெடுத்திருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
ம் ஓகே.
ஏன்னா 2024 இவருக்கு வந்து நான் இன்னைக்கு 2024 இவர் வர்றாரு. 2013ல அவர் என்னை அழைத்தார். என்னை அழைத்து அவரது வீட்டுல வந்து ஒரு 3-4 மணி நேரம் அவரோடு விவாதம் நடைபெற்றது, ஒரு லஞ்ச் மீட்டிங். அப்பொழுதே வந்து அரசியலுக்கு நான் வர வேண்டும் என்று அந்த அவரது வேட்கையை, உள்ள கிடக்கையை என்னிடம் தெரிவித்தார்.
நீங்க சொல்றது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 11 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆமா, 2013ல. அப்ப வந்து புஸ்ஸி ஆனந்த் கூட இருந்தார். ஒரு திரையுலக நண்பர் தான் இது இந்த என்னை தொடர்பு கொண்டு இது வர சொன்னார். அப்ப அன்னைக்கு பேசும் பொழுது அவரது உள்ள கிடக்கை என்னன்னா, அரசியலுக்கு வர வேண்டும், அரசியல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு என்று சொன்னாரு. நான் அப்ப அவர்கிட்ட தெளிவா சொன்னேன், நீங்க அரசியலுக்கு வரணும்னா முதல்ல வந்து எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னு நினைக்காதீங்க. எம்ஜிஆர் மாதிரி ஆகணும் எல்லாராலையும் ஆக முடியாது. எம்ஜிஆர் மாதிரியோ கலைஞர் மாதிரியோ ஆகணும்னா முதல்ல உங்கள் ரசிகர்களோட சுக துக்கங்கள் நிகழ்ச்சியில நீங்க பங்கெடுக்கணும், உங்க ரசிகர்களோட இணைந்து செயல்படணும், மக்களோடு மக்களாக நீங்கள் இணைந்து செயல்படணும்.
ஓகே, ரைட். அதுக்கப்புறம் பல நிகழ்ச்சிகள் அவர் கலந்துட்டு இருக்கக்கூடியதே பார்க்குறோம். இப்போ தொடர்ச்சியாக இருக்காரு.
அதுக்கு கலந்து கொண்டார்.
ம்
அது மட்டும் இல்ல, ஒரு படம் வரணும்னு நினைச்சிட்டீங்கன்னா சினிமா விட்டுருங்க, விட்டுட்டு வாங்க என்றுதான் நான் அப்போது நான் சொன்ன ஒரு 10 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்ளுங்கள், சினிமா விட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
ஒரு 10 ஆண்டு கழித்து இப்ப வருகிறார். எனவே அதை நான் வரவேற்கிறேன். உண்மையிலேயே வந்து இந்த நிலையில இப்ப அவருக்கு இருக்கக்கூடிய களத்துல அவர் வந்து அவரது ஃபர்ஸ்ட் வந்து அவர்
இல்லை, இப்போ இந்த நேரம் ஒன்று கேள்விக்குள்ளாக்குறார் அக்னீஸ்வரன் சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. நீங்கள் வந்து 26 தான் இலக்குன்னா இன்னைக்கு கட்சி பெயரை தொடங்க வேண்டிய சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இன்னும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் பெறலை, நீங்கள் நின்று நிதானமாக அந்த விஷயங்களை செய்ய முடியும்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக இப்படி ஒரு பெயரை அறிவிச்சுட்டு ஆனால் போட்டியிட மாட்டோம் அப்படின்னா ஒரு குழப்பம் இருக்கும் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
அவருடைய வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே நிற்கிது இல்லை, அதை எப்படி அட்ரஸ் பண்ணுவார்? 26ன்னு வைக்கக்கூடியது நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் சொல்றதுலேருந்து முதலமைச்சர் வேட்பாளர் முதன்மை கட்சின்னு வரணும், மாற்றுங்கிறத விட முதன்மைன்னு வரணும், நேராக 26 போவோம் அப்படிங்கிற புரியுது. இப்போ இந்த அறிவிப்பை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதாவதுங்க, நீங்க இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய 2024 இருக்கக்கூடிய டைசி சுச்சுவேஷன், இந்த டைசி சுச்சுவேஷன் எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் அப்படின்னா, ஒருவேளை இன்றைய பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டால் இந்தியாவோட எலெக்ஷனே நடக்குமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்து வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவோட மாநிலங்களே இருக்குமா, கட்சிகளால செயல்பட முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சமெல்லாம் இருக்கிறது. அப்ப இதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணவே விடுவாங்களான்னு தெரியாது, கட்சியை ரிஜிஸ்டர் பண்ண விடுவாங்களான்னு தெரியாது. சோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் இருக்கு.
இல்லை, நீங்கள் ரொம்ப வைடாக நிறைய உங்கள் தாட் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, விமர்சனங்களாக இருக்கு.
அப்ப வந்து இல்ல இல்ல வைடால உண்மை ரியாலிட்டியை சொல்றேன்.
சரி,
அப்படின்னா இப்பமெல்லாம் களத்துக்குள்ள வரணும்.
அப்ப
அவரு பேன் இந்தியா ஸ்டாரு, கர்நாடகா அங்கெல்லாம் போய் மோடிக்கு எதிராக இப்பெல்லாம் பிரச்சாரம் பண்ணணும். அது நீங்க ஆபத்தை தடுக்கலாம் செய்யணும் பொன்ராஜ் சார்.
இல்ல இல்ல அது
கர்நாடகாவில் பண்ணலாம், ஆந்திராவில் மார்க்கெட் இருக்கு, தெலுங்கானாவில் இருக்கு, பீக்கில் இருக்கிறாரு, கேரளாவில் பண்ணலாம், எல்லா இடமும் பண்ணலாமே பொன்ராஜ் சார்.
இல்ல சார், அதுக்கு தான் இல்ல சார், இல்ல அதுக்கு இல்ல சார், இல்ல சார், அதுக்கு தான் நீங்க ரஜினிகாந்த் சார் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அப்புறம் இவர் எப்படி போவாருங்க?
நீங்க சொல்ற அதே இதையும் பொருத்தும் போது
சோ நீங்க அவரை
எத்தனை நாளைக்கு சார் ரெடி பண்றது?
எதிராக பிரச்சாரம் பண்ணணுங்க.
96ல இருந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சார். பாவம் சார்.
தம்பி பிளீஸ், எதிராக
ஒருத்தர் ஒருத்தரா பேசுவாங்க,
இல்ல சார்,
பிரச்சாரம் பண்ணணும் சார். மதவாதத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும் சார். நான் சொல்றதை புரியாம இருக்கீங்க. சாரி, வெளியே இருக்கனால இந்த சிக்கல் வரும்.
இல்ல சார், மதவாதம் இங்க வருங்க சார்.
நான் வெளியே இருந்து பேசுறதுனால இந்த சிக்கல் வரும். நான் புரிய முடியுது. நான் புரிஞ்சதை எதிர்மறையா புரிஞ்சுக்கிட்டு சகோதரர் பேசுறீங்க.
இல்ல, மதவாதத்துக்கு எதிராக வந்து அவர் vijay மட்டும் இல்ல, மதவாதத்துக்கு எதிராக வந்து நான் இருக்கிறேன் என்று vijay மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த தமிழகமுமே வந்து
அவரும் அதை சரி,
ஏங்க கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் அப்பீஸ் பண்ணதெல்லாம் சரியா?
மதவாதத்துக்கு பெரும்பான்மையான தமிழகமே மதவாதத்துக்கு எதிராக இருக்கிறது.
அப்ப இந்துக்கள் மட்டும் ஏமாளியா? மதவாதம்னா முஸ்லீம் லீக் மதவாதம்லாம் மதவாதம் இல்லையா?
இல்ல இல்ல,
சும்மா நீங்க மதவாதம்னு பொத்தாம் பொதுவா சொல்லாதீங்க.
நீங்க இந்துக்களை நீங்க வந்து இந்துக்களை வந்து சார், ரவீந்திரன் துரைசாமி சார், நீங்க இந்துக்கள் சொல்லி பொதுவாக அனைவரையுமே இந்துக்களாக நீங்க கேட்டகரைஸ் பண்ணாதீங்க. என்ன அது வந்து நீங்க அப்படி இந்துக்களா கேட்டகரைஸ் பண்ணா பெரிய விவாதம், அதை நம்ம டீட்டெயிலா பேசலாம். அதை பத்தி.
அது இன்னொரு விவாதத்தில் பேசலாம், வேற ஒரு திசையை நோக்கி போயிட்டு இருக்கு.
ஏன்னா எல்லா இந்துக்களையும் கேட்டகரைஸ் பண்ணீங்கன்னா நீங்க வந்து
ஓகே,
முஸ்லீம்லயும் பஸ்மந்தா முஸ்லீம்ஸ் இருக்காங்க, நெக்லெக்டட் முஸ்லீம்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ்லயும் நெக்லெக்டட் முஸ்லீம்ஸ் இருக்காங்க.
சிஏஏ சட்டத்தை அமல்படுத்துவதற்கு, இல்ல சிஏ சட்டத்தை அமல்படுத்துவதற்கு நீங்க எதுக்கு வந்து சிலோன்ல இலங்கையில இருக்கக்கூடிய இந்துக்களை நீங்க எதுக்கு ஒதுக்குனீங்க?
சரி
தமிழர்கள் ஒதுக்குனீங்களா? அவர்கள் இந்துக்கள் இல்லைன்னு ஒதுக்குனீங்களா?
சரி, வாங்க நம்ம.
அவர்களை இந்துக்களை நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லையா? இந்த விவாதத்துக்குள்ள நீங்க பதில் சொல்ல முடியுமா உங்களால?
சரி, அது அது இன்னொரு
முடியாது.
தாராளமா சொல்லலாம், தாராளமா பதில் சொல்லலாம், விவாதிக்கலாம்,
விவாதம் நம்ம தனியாக நடத்தலாம் சார். அது அது ரெண்டு பேருமே நம்ம அது ஒரு நீண்ட விவாதம் தான், தனியாகவும் விவாதிப்போம்.
தாராளமா பதில் சொல்லலாம். ஜனநாயக நெறிமுறையில மக்கள் ஓட்டு போட்டு தான் மோடி ஜெயிக்கிறாரு, நெஹ்ருவோட பெரிய வெற்றியை பெறாரு. நீங்க வந்து அடுத்தால மோடி வந்தா எலெக்ஷன் கமிஷன்ல பதிவு செய்ய முடியாதுன்னா அப்படின்னா மோடி வர்றதை தடுக்கலாம் செய்யணும். அதுக்கு என்ன பண்றீங்க? நான் கேட்ட லாஜிக்கான கேள்வி பொன்ராஜ் சார். மோடி வந்தா தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க. அப்ப நீங்க மோடியை தடுக்கிறதுக்கு தெலுங்கானா போய் பிரச்சாரம் பண்ணுங்க, கர்நாடகாவில் பண்ணுங்க, தமிழ்நாட்டில் பண்ணுங்கன்னு நான் கேட்கறதுல லாஜிக் இருக்கு. அப்படின்னா நீங்க இந்த vijay மேட்டர்ல மோடிக்கு எதிராக நீங்க பேசியிருக்க கூடாது.
இல்ல சார், நீங்க போய் பண்ண
இல்ல சார், நான் லாஜிக்கா தான் கேட்டேன். நான் கேட்டது லாஜிக்.
சரி, அதை உங்க கேள்வி வச்சிருக்கீங்க, அவர் பதில் சொல்றேன். உங்க விமர்சனத்துக்கு அவர் பதில் சொல்றேன். பொன்ராஜ்.
நீங்க வந்து போய் பண்ணணும்னா நீங்க போய் பண்ணுங்க. அவர் தெளிவா சொல்லிட்டாரு, 2026ல வர்றேன்னு சொல்லிட்டாரு. மதவாதத்தை ஒழிக்கணும்னு சொல்றாரு, ஊழலை ஒழிக்கணும்னு சொல்றாரு. அப்ப அவரை வந்து நீங்க எதுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக அவர் செயல்படுவார் என்ற பயம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல, நான் உங்களை தான் சார் கேட்கிறேன். மோடி வந்து ரெஜிஸ்டர் பண்ண விட மாட்டாருன்னு சொன்னதுதான் கேட்டேன். தெற்றி திரிக்காதீங்க, ஆனஸ்டா பேசுங்க சார், ஆனஸ்டா பேசுங்க சார்.
ஏங்க
நான் உங்களை கேட்டேன், நீங்க மோடி மீண்டும் பிரதமர் ஆனா தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க. அப்ப அதை தடுக்கத்தானே செய்யணும், அதுதானே முறை, அதை ஏன் செய்யலைன்னு கேட்டேன். அதுக்கு உங்கள்கிட்ட பதில் இல்லை, உங்கள்கிட்ட ஆன்சர் இல்லை. ஆன்சர் இல்லாம நீங்க திணறீங்க, விடுங்க.
நல்லவே பண்றாரு கண்ணு முன்னால. அப்ப நீங்க வந்து எந்த அளவிற்கு ஒரு ஒரு தேர்தல் தில்லுமுள்ளு பண்றாரு அவரு பிஜேபி. அப்ப நீங்க அதுக்கு பதில்
சரி, அது இன்னொரு விமர்சனத்துல வைக்கல.
அப்ப
அவர் என்ன கேட்கிறாருன்னா, அப்படின்னா இப்பவே வரலாமேங்கிறார் அவரு, இந்த தேர்தலே அதை பேசணுமேன்றாரு. சரி, ரைட். இல்ல நான் வரேன்,
நீங்க தான், உங்களுக்கு தான் பீக்கில் இருக்கீங்களா ஆந்திரா கர்நாடகா எல்லாம், அங்க போய் மோடிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணலாமே, தமிழ்நாட்டில் கூட பண்ணலாமே.
ரைட், வர வர சரி, இல்ல ரெண்டு பேருடைய விவாதம் மட்டும் இல்லை, நம்ம மற்றவர்கிட்டையும் பேசிட்டு வந்துடலாம். வர, right right right, got it.
புரிஞ்சேன் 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 புரிஞ்சேன்.
இன்னொரு விவாதத்தில் நம்ம பேசலாம், தேர்தல் வரைக்கும் நிறைய இருக்கு, பேசுறதுக்கான நேரமும் இருக்கு. திரு பொன்ராஜ், நீங்க நிறைவு செய்யுங்க. இல்ல இந்த தருணம் அல்லது vijay அவர்களுக்கு என்ன ஸ்பேஸ் இருக்கு? நான் ஏற்கனவே திரு ராம்குமார்ட்ட கேட்டேன். 26ன்னு வரும்போது திமுக கூட்டணியாக அப்படி இருக்கு, அதிமுக தனக்கான ஒரு தேர்தல்னு திரு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு, பிஜேபி அப்படி நினைக்குது, நாம் தமிழர் இருக்காங்கன்னா புதிதாக வரக்கூடிய ஒருத்தருக்கு அந்த என்ன ஸ்பேஸ் அங்கே உருவாகும்னு நினைக்கிறீங்க ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு?
இருக்கக்கூடிய ஸ்பேஸுக்கு இவர் தான் கிரியேட் பண்ணணும். ஸ்பேஸ் உருவாகுமா உருவாகாதான்றது இல்ல. எந்த பலவீனங்கள் வந்து இன்னைக்கு மக்களை, எந்த கட்சியினுடைய பலம் இன்னைக்கு மக்களை அழுத்துகிறது, எந்த கட்சியினுடைய கொள்கை இன்னைக்கு மக்களுக்கு எதிராக இருக்கிறது, எந்த கட்சியினுடைய கொள்கை வந்து சுயநலத்தை பின்னி இருக்கிறது, எந்த கட்சியினுடைய கொள்கை மக்களை ஜாதியாக மதமாக இனமாக பிரிக்கிறது, இதெல்லாம் வந்து பலவீனங்களாக எடுத்துக்கொண்டு அவர் வந்து அவரது கொள்கையை அவர் எப்பொழுது அறிவிக்கிறாரோ அப்பொழுதுதான் முதல் கட்டம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு பிறக்கும்.
ஓகே, சரி, ஓகே
அதை வந்து vijay சொல்லணும். ரெண்டாவது, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர் செயல்பாடு, அவருடைய கட்சி என்பது திராவிட கட்சிகளை தாண்டி, திமுக அதிமுகவை தாண்டி, பிஜேபியை தாண்டி வர வேண்டும் என்று சொன்னால் அவரது சித்தாந்தம் வந்து இந்த திராவிட கட்சிகளை தாண்டி, அதிமுக திமுகவை தாண்டி, பிஜேபி காங்கிரஸை தாண்டி அவரது சித்தாந்தங்கள் மக்களுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய சித்தாந்தங்களாக என்றைக்கு அவர் கட்டமைக்கிறாரோ அன்றைக்கு அதுக்கு நாளாகும், அதுக்கு வந்து காலம் பிடிக்கும், அதுக்கு வந்து நேரம் பிடிக்கும்.
ஓகே ஓகே சார், அவர் ஏற்கனவே ஒரு ஒற்றை புள்ளி ஒரு வரி சொல்லிட்டார் சார்.
ஒரு களத்துல இறங்கி அவர்
அதில் தெளிவாக சொல்றாரு, லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறாரு. அதில் தான் அவர் அதாவது அரசியல் நம்ம அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த வார்த்தை சொல்ல வேண்டியிருக்கு. மாநில உரிமைகள் பேசும்போதே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அப்படிங்கிற ஒரு இடத்தையும் அழுத்தமாக சொல்லி, இந்த மண்ணுக்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், மண்ணுக்கேற்ற மார்க்சிய மாதிரி மண்ணுக்கேற்ற ஒரு அரசியலை முன்னெடுக்க போறேன் அப்படிங்கிறாரு. அது என்னவா இருக்க போகுதுங்களா தான் நம்ம பேச போறோம், பேசலாம். ராம்குமார், இதுல
அது திமுக சிறப்பா செயல்பட்டு தான் இருக்காங்க. அது அவர் சொல்லக்கூடிய அனைத்து வகையிலையும் மாநில சுயாட்சியா இருக்கட்டும், இல்ல சமூக நீதியா இருக்கட்டும், இது வந்து திமுக அதிமுக முன்னெடுத்த கொள்கைகள். ஊழல் என்று வரும் பொழுது எந்த கட்சியும் விதிவிலக்கு கிடையாது. அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், எந்த கட்சியும் விதிவிலக்கு கிடையாது. அப்ப அந்த இதுக்கு எல்லாம் மாற்று இவர் எப்படி அதை
அப்ப அந்த இடத்துல தான் தெளிவா ஒரு தெளிவு வேண்டியதா இருக்குது இல்லையா? இப்ப நீங்களே சொல்றீங்க இதெல்லாம் பண்றதுக்கு ஒரு கட்சி இருக்கு, அல்ல கட்சிகள் இருக்காங்கன்னா, அப்ப இவர் வந்து என்ன செய்ய போகிறார்? வேற ஒரு சிந்தனை வேணும் அப்படின்னா அது என்ன சிந்தனை? மக்களுக்கான, மக்கள் விரும்பக்கூடிய ஒண்ணு தானே சார் சொல்லணும். அதுல புதிய சிந்தனையா இருக்கணும்னு என்ன இருக்கு?
இல்ல, அதுலயே அந்த மக்கள் விரும்பக்கூடிய சிந்தனையிலேயே இப்ப சமூக நீதி அப்படின்னா அதுல மேம்படுத்தப்பட்ட சமூக நீதி அது எப்படின்னா என்ன, அரசியல் நீதி அப்படின்னா அனைவரையும் உள்ளடக்கிய அரசியல் நீதி அப்படின்னா என்ன,
சரி, right, ஓகே okay, right right, பேசலாம் திரு பொன்ராஜ், பேசலாம். I got your point.
பொருளாதாரம் என்ன, அப்ப இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாதான் மக்களுக்கு புரியும்.
Right, ஓகே okay.